Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஊரில் ஒரு வித்தியாசமாக செய்வோம். வித்தியாசம்னா கொஞ்சம் பருப்பு இதெல்லாம் போட்டு செய்வோம். அது எல்லோரும் அந்த மாதிரி செய்கிறாங்களான்னு தெரியல. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்புறம் இதில் ஒரு சூப்பும் வைக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நேற்று வாங்கிட்டு வந்த முருங்கைக்கீரை இந்த பையில் போட்டு வச்சுருந்தேன். இந்த பையில் போட்டு வச்சுருந்ததும் பாருங்கள், அப்படியே அந்த பொல பொல பொலன்னு கொட்டிடும். சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த நான் நிறைய வீடியோ கூட போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணுறது கஷ்டன்ட்டு நிறைய பேர் இந்த மாதிரி காஞ்சிருக்குன்னு கூட பார்க்காதீங்க. இதெல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் இப்படி தான் வாங்கிட்டு வந்து 2 நாள் கழித்து கூட அந்த பிரம்ம இதில் ஓடில் சொருவி வச்சுருப்பாங்க. அதை அப்படியே எடுத்து சமைப்பாங்க. அது ரொம்ப சத்து தான், வாடியெல்லாம் போகாது. வாடி போயிருந்தாலும் அதில் வந்து சத்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இது வந்து வேக வச்சு தான் செய்வாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து குச்சி இல்லாமல் நம்ம நீட்டாக இப்படி மேலோடு எடுத்தாக்கா 1 2 இந்த பெரிய குச்சி மட்டும் தான் தனியாக கிடக்கும். அப்படியே பொறுக்கி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அப்புறம் தண்ணியில் போட்டு அலசினீங்கன்னா அந்த சின்ன சின்ன குச்சியும் தண்ணியில் போய் கீழே நின்றுக்கும். ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராகவும் சுத்தப்படுத்திடலாம். அடிக்கடி இந்த முருங்கைக்கீரை செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முருங்கைக்கீரைக்கு ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை அலசிக்கணும். இதில் ஏன்னா பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில் ஒரு வித பூச்சி இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரையை பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவுனா அந்த கீரையில் வந்து தண்ணியே படாது. தாமரை இலையில் தண்ணி இருக்கிற மாதிரி அப்படி தனியாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவும் போது நல்லா அந்த கீரையில் வந்து தண்ணி படும். அதனால் அந்த கீரையில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து மஞ்சத்தூளும் உப்பு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தண்ணி பாருங்கள் அந்த கீரையில் படும். அதுக்காக தான் இந்த உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அலசுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊறுற மாதிரி ஆயிடுச்சு. இதே வெறும் தண்ணியில் அலசுனீங்கன்னா தாமரை இலைகள் போல் இருக்கும். இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா இதில் அலசிட்டு அப்புறம் ஒரு 2-3 தண்ணியில் அலசுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த கீரையெல்லாம் போட்டு நமக்கு வேண்டிய தண்ணி இதில் ஊற்றிடலாம். ஒரு சொம்பு தண்ணி நான் இதில் ஊற்ற போகிறேன். நம்ம ஏன் இவ்வளோ தண்ணி ஊற்றுறோன்னா நம்ம இதில் முருங்கைக்கீரை சூப்பும் வைக்க போகிறோம். அதனால தான் இவ்வளோ தண்ணி. கீரையும் நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த கீரை தனியாக தண்ணி தனியாக எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலராக இருக்குது. 1-2 குச்சி இருக்க தான் செய்யும். சாப்பிடும்போது நாம் அதை எடுத்து போட்டு சாப்பிட்லாம். நல்லா வெந்திருக்கிறதுனால அப்படியே கூட மென்று சாப்பிட்டுக்கலாம். இப்போ அந்த கீரையும் தண்ணியும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு ஸ்பூனு. இப்போ அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் பெருசு பெருசாக அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போது வரமிளகா ஒரு 4, உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கின வாட்டி பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கீரையை தனியாக எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 2 ஸ்பூன் பருப்பு, துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பருப்பும் கீரையும் போட்டு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். வேறு எந்த குழம்பும் தேவையில்லை, நமக்கு இந்த முருங்கைக்கீரையும் ரசமும் இருந்தாலே போதும். நான் இன்றைக்கி அப்படி தான் செய்ய போகிறேன். எப்பயுமே நான் வந்து குழம்பு இருந்தால் கீரை அதிகமாக கொள்ளாது, அதனால் ரசம் வச்சுக்கிட்டால் நம்ம கீரை அதிகமாக சாப்பிட்லாம். இப்போ உப்பு போட்டாச்சு, காரமும் போட்டாச்சு, மிளகா போட்டிருக்கோம். இப்போது இது கொஞ்சம் தண்ணி வற்றினதுமே இதுலேயே வந்து கீரை வேகும்போது சில பேர் பருப்பு போட்டு வேக வைப்பாங்க. அப்போ பருப்பு அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் நான் வந்து குக்கரில் வேக வச்சு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதுலேயே நம்ம சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இதில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ இதுக்கு என்ன பண்ணணுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சது. எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இந்த மாதிரி முருங்கைக்கீரை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம ஊரில் இப்படி தான் செஞ்சு ஒவ்வொரு வீட்லேயும் இப்படி தான் செய்வோம். அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ சத்து. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் போட்டுட்டு கிண்டவே கூடாது, அப்படியே எடுத்து வச்சிடணும். கடாய் வச்சுருக்கேன், அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 10 சோம்பு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் 4 சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதை 4 பல்லு பூண்டு, ரவுண்டு ரவுண்டு இஞ்சி, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி, அதையும் நசுக்கி வச்சுருக்கேன் அம்மியில். இதெல்லாம் அம்மியில் நசுக்குனது, இதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு 4 தழை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்பயே வாசனை கமகமன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சூப்புக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அதே போல் காரமும் கொஞ்சம், அப்புறம் தூள் உப்பு, கல்லுப்பு கூட போட்டுக்கலாம், ஏன்னா தண்ணி தான் இது கொதிக்க தான் போகுது. அது தேவையான அளவு உப்பு. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கறி மசாலா, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அதாவது ஒரு சிட்டிகை கணக்கு. இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். இந்த ஜீரகத்தூளும் சோம்பு தூளும் தான் இன்னும் ஹை ஃப்ளேமில் நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ இந்த வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அந்த ஃப்ளேவரெல்லாம் அதில் இறங்கணும், இந்த தக்காளி வெங்காயமெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நிறைய செய்யும்போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரசம் போல் தெரியும்.
நிறையா செய்யும்போது என்ன ஆகுன்னா, உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற தண்ணி மட்டும் நாம் எடுத்து எடுத்து குடிச்சிக்கலாம். அந்த ஃப்ளேவரெல்லாம் அப்படியே உள்ளேயே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் அதை வடிகட்டி கூட குடிச்சிக்கலாம். ஏன்னா எல்லா ஃப்ளேவர் வந்து இறங்கியிருக்கும் அதில். நாங்கள் இதெல்லாம் இந்த முருங்கைக்கீரை தண்ணியில் ரசம் கூட வைப்போம். அது இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆட்டுக்கால் சூப்பே தோற்று போகும். அந்த அளவுக்கு வாசனையாகவும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்கும். அந்த ஃப்ளேவர் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள், அசந்துருவீங்க. முருங்கைக்கீரையில் எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பொரியலும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ இதுலேயே சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நான் ரசம் வைக்கலான் இருந்தேன், இன்றைக்கி சூப்பு வச்சுட்டேன். முருங்கைக்கீரை சூப்பும் முருங்கைக்கீரை பொரியலும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.